ஏய் ஜாலி, அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இஷோ, யாருன்னு போய் பாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் யுஸ்ரா, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹுதா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஷபா.
அப்பா ஏன் டயர்டாக இருக்கா?
ஆமாண்டா செல்லக்குட்டி, இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு ரொம்ப அதிகமான வேலை. அது மட்டும் இல்லாமல் வெளியே வெயில் பட்டே கிளப்புதுடா.
எங்க அப்பா உங்களுக்கு நான்
தொடச்சி விட்றியா? ஜஸாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். என்ன புக்கு படிச்சுட்டு இருக்கிறா ஹுதா? இவர் தான் முகம்மது. மாஷா அல்லாஹ், இது நல்ல புக்காச்சே. யுஸ்ரா, இங்கே வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அப்பா நான் விளையாட்டு இருக்கிறேன்ப்பா.
விளையாடிட்டு இருக்கீங்களா?
அப்பா இந்தாங்க தண்ணி குடிங்க.
மாஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைரன். பிஸ்மில்லா. அல்ஹம்துலில்லாஹ்.
ஹுதா, எனக்கு ஒரு டவுட்டு. அப்பா தண்ணி கேட்கவே இல்லை, நீ எதுக்கு தண்ணி கொடுத்த? அப்பா டயர்டாக இருந்தாரு, அதுக்கு தான் கொடுத்தேன். மட்டும் இல்லை ஈஸ்வரா, நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்ம ஹெல்ப் பண்ணால் அல்லாஹ் நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான்னு சொல்லி நம்ம Prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காரு. நம்ம பெற்றோர்களை நேசிப்போம், அவர்களுக்கு உதவும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை கிளிக் பண்ணுங்கள். பாய்.